Hi friends, good morning. We are going for a bird count today, and 16th, 17th and 19th globally, all the birders are going around their backyard and then counting the birds. So we are participating in that. Today, as part of that, we came to a place called Narsapur, which is off Hyderabad, about 50 kilometers. And Narsapur is a reserve forest, and you will find a lot of birds over here. And let us see what is there in stock for us. And this is the jungle.
நாம் இப்போ மெடலம்மா கோயில் அப்படின்ற ஒரு டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இதுக்கு பக்கத்தில் ஒரு நல்ல ஃபாரஸ்ட் இருக்குது. அதுக்குள்ளே ஆறுலாம் இருக்குது, ஏரி ஆறுகள் இருக்குது. அதில் வந்து நல்ல பறவைகள் கிடைக்கும்.
So we are inside the jungle, just trying to spot as much as possible bird species possible. See, the jungle is so thick and morning it's so cold. In fact, smoke is coming from my mouth. Let's see what's there in this.
இந்த ட்ரிப்பு நம்ம ஹைதராபாத் பேர்டிங் பால்ஸ் அப்படின்ற ஒரு குரூப்போட வந்திருக்கோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷன் மாதிரி பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதில் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. எல்லோரும் nature enthusiast, birders, bird watchers எல்லோரும். பார்த்தீங்களா, எல்லாம் கேமஃப்ளாஜ் ஷர்ட் போட்டிருக்காங்க. அதனால் அந்த இயற்கைக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியாது. இது மாதிரி நம்ம காட்டுக்குள்ளே போகிறப்ப அந்த பறவைகளை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அழகாக பார்க்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கிது. அதனால தான் எல்லாம் கேமோ ட்ரெஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பேரக்கீட் சத்தம் கேட்குதா? ப்ளம் ஹெட்டட் பேரக்கீட்ஸ். ஏற்கனவே ஒரு 4-5 வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ் பார்த்தாச்சு. இந்த இடத்துல அப்படியே சல்லடை போடி தேடிட்டு இருக்காங்க எல்லாரும், வேறு என்னென்ன பறவைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
రైట్ సైడ్ ఎలా డిస్టింగ్విష్ చేస్తారు సార్ గ్రౌండ్ దగ్గర?
ఆ పైన బర్డ్స్ ఉన్నాయి రెండు, దాని కింద చూడు ఇంకో బర్డ్ హ్యాంగ్ అవుతుంది కింద, దాని కింద ఇవి పైకి వెళ్ళింది చూడు, పైకి వెళ్ళింది, అదే బర్డ్ దగ్గరికి వెళ్ళింది.
இங்கே ஒரு சிறிய தடாகம் இருக்குது. அந்த ஏரியிலிருந்து தண்ணி வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி இங்கே ஒரு ஆறு மாதிரி வந்திருக்கு.
Is there in front of them.
இந்த கிராஸ்லேண்ட் ப்ளஸ் அந்த வாட்டர் பாடி எல்லாம் சேர்ந்தால் ஒரு நல்ல ரெட் ஸ்டார்ட் ஆர் கிங்ஃபிஷர் இது மாதிரியான பறவைகளுக்கெல்லாம் மிக சிறந்த வாழ்விடமாக இருக்கக்கூடியது. அதனால தான் இங்கே பறவைகள் நிறைய வருது. இந்த பாருங்கள், குரூப்பில் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாய் ரெண்டு உட்காந்துருக்கு பாருங்கள். எங்கே பேர்டிங் போனாலும் நாய் இங்கே கூடயே வந்துடும். அதுக்கு ஒரு இடம் இருக்குல்ல இயற்கையில், பறவைகளுக்கு, மனிதர்களுக்கு, எல்லா விலங்குகளுக்கும் ஒரு இடம் இருக்குது. ஆனால் இது வந்து இந்த கிரவுண்டில் பேர்ச்சாக இருக்கிற பேர்ட்ஸ்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணிடும். It's okay. இன்றைக்கி ஒரு 60 டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் பார்த்தோம். இந்த அப்ஜெக்டிவ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பேர்ட்ஸ் வந்து கவுண்ட் பண்ணோம். இந்த ஃபாரஸ்ட்டில் மட்டும் 60 டைப் ஆஃப் பேர்ட்ஸ் பார்த்தோம். அதனுடைய ஃபோட்டோஸை ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். இதுக்கு பேர் காமன் கிங்ஃபிஷர். நம்ம ஊர்லலாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகான ஒரு சிறிய பறவை. Silver bill, Tickell's fly catcher, அதுவே இன்னொரு ஆங்கிளில் பிராமினி ஸ்டார்லிங் இல்லைன்னா ரோசி ஸ்டார்லிங் அப்படின்னு சொல்லலாம். பல வகையான பறவைகள் கலந்துருக்கு. இது வந்து ஸ்மால் மினிவேட், மேக்பி ராபின், ஒரு டைகா ஃப்ளை கேச்சர்னு நினைக்கிறேன். Brahminy kite, sorry Brahminy starling, plum headed parakeet female. அது இப்போ ரெட் கலரில் இருக்கிறது male. Common iora, woodpecker, magpie robin, taiga flycatcher, paradise flycatcher, இது மாதிரியான பறவைகள்லாம் இன்றைக்கி பார்த்தோம்.